Friends, welcome to style kitchen and astrology. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, காலிஃப்ளவர் முட்டை போட்டு பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு சைடிஷு. இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. 4 முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம கொஞ்சம் போல் மத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்த பிறகு தான் நம்ம முட்டை சேர்த்துக்கணும். முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you watchers.